இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 64ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனம். தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார்? முற்காலம் முதல் இது பற்றி எவரும் கேள்வியுற்றதில்லை, செவியுற்றதும் இல்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். என்றுமே தம்மை நம்பி இருப்போரை கைவிடாத தேவன் நம் இயேசு. நீங்கள் இயேசுவை நம்பி இருக்கிறீர்களா? அவருக்காக காத்திருக்கிறீர்களா? நேரம் கண்டுபிடித்து தேவ பாதத்தில் அமர்ந்து தினமும் ஒரு அரை மணி நேரமாவது ஜெபிக்கிறீர்களா? இல்லை, எனக்கு நேரம் இல்லை, வேலை பளு, டைம் செட் ஆகவில்லை, பிள்ளைகளை பார்க்க வேண்டும், டெய்லி ஆஃபீஸுக்கும் ஸ்கூலுக்கும் பிஸ்னஸுக்கும் டிராவல் பண்ணுவதிலேயே பாதி நேரம் போய்விடுகிறது, டயர்டாக இருக்கிறது என்றெல்லாம் காரணம் கூறப் போகிறீர்களா? தனக்காக காத்திருக்கும் மக்களை என்றுமே கை நெகிழாத மேலான தகப்பன் நம் இயேசு. காத்திருப்பதும் அவ்வளவு சுலபம் கிடையாது. அலாதி நம்பிக்கை இயேசுவின் மேல் இருக்க வேண்டும். அப்போதுதான் நம்மால் காத்திருக்க முடியும். காத்திருத்தலோ நம் இதயத்தை இளைத்து போக பண்ணும். ஆனால் நீங்கள் வேண்டியது கிடைக்கும் போதோ அது ஜீவ விருட்சம் போல் மகிழ்ச்சியாயிருக்கும். நாம் கர்த்தருக்காக காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள்ள முயலும் போது இயேசு கூறுகிறார், என்மேல் நம்பிக்கையாயிருந்து நான் அற்புதம் செய்வேன் என்று. எனக்காக காத்திருக்கும், கர்த்தருக்காக காத்திருக்கும் எவரும் இதுவரை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை. அப்படி சரித்திரமும் இல்லை. இன்றைய வசனத்தை மற்றும் ஒரு முறை கேட்போமா? தம்மை நம்பி இருப்போருக்காக செயலாற்றும் கடவுள் உம்மையன்றி வேறு யார்? முற்காலம் முதல் இது பற்றி எவரும் கேள்வியுற்றதில்லை, செவியுற்றதில்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. ஆம் நண்பர்களே, இதுபோல் ஓர் தேவனை நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா அல்லது பார்த்திருக்கின்றீர்களா? சொல்லுங்கள். இல்லை. நம் இயேசு அவ்வளவு இனிமையானவர். ஆகவே நாட்கள் செல்கின்றதே, காத்து கொண்டே இருக்கின்றேனே, இன்னும் காரியம் வாய்க்கவில்லையே, குழந்தை வரம் கிடைக்கவில்லையே, திருமணம் ஆகவில்லையே, வேலை கிடைக்கவில்லையே, வீடு கட்ட முடியவில்லையே என்று வருத்தம் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். அந்த காத்திருப்பின் காலமோ உங்களுக்கு புது பலன் தரும். நீங்கள் கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். எனவே ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கும் போது அந்த நேரத்தை கவலையிலும் பயத்திலும் வீணாக்காமல் ஜெபத்திலும் ஜெபமாலையிலும் துதியிலும் கர்த்தரை ஆராதிப்பதிலும் செலவு செய்யும் போது நினைத்தது தெய்வ அருளால் நிஜமாவதை பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமக்காக காத்திருப்பவர்களுக்கு, உமது நாமத்தின் மேல் நம்பிக்கை இழக்காமல் இருப்பவர்களுக்கு நீர் செய்ய போகின்ற காரியம் மகா பெரியதாயிருக்கும். அப்படியான ஒரு செயலை, அற்புதத்தை எங்களுக்கும் நீர் வழங்கப் போவதற்காக நன்றி இயேசுவே. நாங்கள் என்னே பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஒருவரும் கேட்காத, உணராத, காணாத மகா பெரிய ஆசிர்வாதத்தை உம்மிடமிருந்து, எங்கள் இயேசுவிடமிருந்து நாங்கள் பெறுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.